வணக்கம். ஐபோன் முஜிபுர் ரஹ்மான் பாராளுமன்றத்தில் வந்து இந்த அமைச்சர்கள் என்ற மாளிகைகளில் வந்து வழக்கு நடக்குதுன்னு சொல்லி ஒரு பெரிய குற்றச்சாட்டை தூக்கி போட்டிருக்கார் அரசாங்கத்துக்கு மேலே. ഇതിൻ്റെ உண்மைத்தன்மை என்னென்று பார்க்கணும். நான் கடந்த ஒரு கிழமையாக வந்து வீடியோ போடல, எனக்கு ஒரு நெஞ்சு கொஞ்சம் வலித்தபடியாக அது சம்மந்தமான டெஸ்ட்டுகளுக்கு போனபடியாக நான் வீடியோ போடுறதை கொஞ்சம் நிறுத்தியிருந்தேன். நான் அது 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 அதுதான் காரணம். முஜிபுர் ரஹ்மான் வந்து பாராளுமன்றத்தில் வந்து பாராளுமன்றத்தில் வந்து அர்ஜுனா மாதிரியாக்கள், முஜிபுர் ரஹ்மான் மாதிரியாக்கள் வந்து எல்லாத்தையும் எது எது தேவையில்லாத விஷயங்களை சும்மா, அதாவது வந்து தர்க்க ரீதியாக நிரூபிக்க முடியாத விஷயங்களை வந்து சாட்சியோட மொழியால் வந்து பேச இயலாத விஷயங்களை வந்து அங்கே வந்து எடுத்து அரசாங்கத்துக்கு சேறு பூசுறதுக்காக அடிச்சு விடுறது. அது மாதிரி தான் முஜிபுர் ரஹ்மான் தொடர்ச்சியாக இந்த மாதிரி பேச்சுக்களை பேசிக்கொண்டு வர, அவர் சட்டத்தரணின்னு நினைக்கிறேன், அப்படி பேசிக்கொண்டு வர. இப்போ வந்து பாராளுமன்றத்தில் வந்து அவர் பேசின விஷயம் என்னென்னு சொன்னால், அமைச்சர் மாற்ற பங்களாக்களில் வந்து மாளிகைகளில் வந்து ஈஸ்டர் ச குண்டு தாக்குதல் சம்பந்தமான விசாரணையை நடக்குதுன்னு சொல்லி. இப்போ இப்போ ஒரு ஒரு அரசாங்கத்தின் கட்டிடம் இருக்குது. அந்த கட்டிடம் வந்து ஒரு ஒரு ஏதாவது ஒரு தேவைக்கு பயன்படுத்தப்பட்டுருக்கு, ஒரு கா வேறு ஒரு அமைச்சின் தேவைக்கு பயன்படுத்தப்பட்டு இருக்குது. அது வந்து ஒரு காலப்போக்கில் அந்த அமைச்சை விட்டுட்டு வேறு ஒரு அம வேறு ஒரு ஒரு பாவனைக்கு போகுது. அப்போ ஒரு அங்கே ஒரு அமைச்சர் இருந்தார். அந்த அமைச்சர் இருந்துட்டு வெளியேறினா அந்த அமைச்சர்கிட்ட பங்களான்னு தான் சொல்லுவாங்க. இப்போ அந்த அமைச்சர் இருந்து வெளியேறினா பிறகு அவர்கிட்ட காலம் முடிஞ்ச வெளியேறினா பிறகு அது வந்து வேறு ஒரு தேவைக்கு, அரசாங்கத்தின் வேறு ஒரு தேவைக்கு பயன்படுது. அதே மாதிரி தான் அப்போ அந்த பயன்படைக்கல அப்போ முதல்ல இருந்த அமைச்சர்கிட்ட பேரையோ இல்லாட்டி முதல்ல இருந்த நிறுவனத்தின் பேரையோ அங்கே சொல்கிற இல்லை யாருமே. அதே மாதிரி தான் இந்த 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 இவர் சொல்கிற அந்த மாளிகை வந்து ஏற்கனவே சனத் நிசாந்த மாதிரியான ஆட்கள் அதுக்கு முதல் வேறு வேறு ஆட்கள் பாவிச்ச அரசாங்கத்தின் பதவிகள் இருக்க பாவிச்ச மாளிகைகள். இப்போ அது வந்து இந்த அவசரமாக அந்த சில வழக்குகளை விசாரிக்கிறதுக்காக அரசாங்கத்தால் அந்த கட்டிடத்தை வந்து நீதி நீதி அமைச்சுக்கு கொடு கொடுத்துருக்காங்க. இப்போ அங்கே வழக்கு நடக்குதா, அதான் தொடர்ந்து நா நாளாந்த நாளாந்தம் விசாரணை நடந்துருக்கு அவசரமாக. என்ன சொன்னால் அந்த மக்கள் வந்து என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு சொன்னால், மக்கள் என்ன எதிர்பார்த்து இந்த அரசாங்கத்தை ஓட்டு கொடுத்தேன்னு சொன்னால், அரசாங்கம் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான உண்மைத்தன்மையை வெளியே கொண்டு வரணும்னு சொல்லி, அடுத்தது வந்து ஊழல் மோசடி, இந்த பல விஷயங்கள். அப்போ அரசாங்கம் சில மந்தகதியில் போய்கொண்டிருக்குள்ள மக்கள் மத்தியில் விசனம் ஏற்பட்டிருக்கு. விசனம் ஏற்பட்டு மக்களுக்கு எது அரசாங்கத்துக்கு எதிரான கருத்துக்களை மக்கள் கொண்டு வராங்க. அப்போ அரசாங்கம் இதை துரிதமாக நடத்தணும்னு சொல்லி இந்த வீட்டை இந்த வீடு இந்த மாளிகையை நீதி அமைச்சிட்ட கையில் கொடுத்துருக்கு. அப்போ நீதி அமைச்சு அதை ஒரு நீதிமன்றமாக விசேட நீதிமன்றமாக மாற்றி அங்கே விசாரணை நடந்து கொண்டு இருக்குது. அப்போ இது இது நாட்டில் அனைவருக்கும் தெரியும், எதிர்கட்சி தலைவருக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அப்போ அப்படி இருந்தும் இந்த முஜிபுர் ரஹ்மான் மாதிரி ஆட்கள் வேணுமண்டு இந்த பா பாராளுமன்றத்துக்குள்ளே வந்து இந்த அமைச்சர் மாற்ற மாளிகைகளில் வழக்கு. அப்போ என்ன மக்கள் நினைப்பாங்க, தெரியாத மக்கள் நினைப்பாங்க, நூற்றுக்கு எண்பது வீதமான மக்களுக்கு இது என்னன்னு தெரியாது.
அப்போ என்ன நினைப்பாங்க, யாரோ ஒரு அமைச்சர்கிட்ட வீட்டில் தான் இவங்க விசாரிக்கிறாங்க போல இருக்குது, இது என்ன இது என்ன இது என்ன சட்டம், இது என்ன ஒழுங்கு அப்படின்னு மக்கள் யோசிப்பாங்க, அரசாங்கத்துக்கு எதிராக திரும்புவாங்கன்ட்டு ஒரு தேவை இல்லாமல் சூட்சுமமாக அரசாங்கத்துக்கு எதிரான கருத்துருவாக்கத்தை உருவாக்குறதுக்கு முஜிபுர் ரஹ்மான் இந்த மாதிரியான பேச்சுக்களை பாராளுமன்றத்தில் பேசிக்கொண்டு வரார். தொடர்ச்சியாக பாராளுமன்றத்தில் முஜிபுர் ரஹ்மான் அரசாங்கத்துக்கு எதிராக தேவையில்லாத விஷயங்களை தான் பேசிக்கொண்டு வரார். உண்மையில் முஜிபுர் ரஹ்மான்கள் செய்கிற ஆக்கள் செய்கிறது வந்து எதிர்கட்சி அரசியலை செய்துன்னு வராங்க. இப்போ வந்து இந்த அரசாங்கம் வந்த அப்புறம் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்து நிறைய நன்மை. இதில் வந்து ஹர்ஷா டி சில்வா நாங்கள் பாராட்டணும். அவர் வந்து அரசாங்கம் செய்கிற நல்லதுகளுக்கு நல்லதுன்னு தான் சொல்கிறார். சில தங்களோட எதிர்கட்சி சார்பாக சில விமர்சிக்க வேண்டியதுக்கு விமர்சிக்க. ஆனால் முஜிபுர் ரஹ்மான் மாதிரி இந்த ஆக்கள், ஒரு புத்திசாலின்னு சொல்கிற ஆக்கள் வந்து எடுத்து வைக்கிற கருத்துக்கள் பாராளுமன்றத்தில் இது மக்கள் மத்தியில் போய் சேரும் அப்படின்னு சொன்னால் இந்த அரசாங்கத்தில் இருக்கிற அமைச்சர் மாற்ற வீடுகளில் இந்த விசாரணை நடக்குதுன்னு சொல்லி மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு சொன்னால் இந்த வழக்குகளை துரிதமாக முடித்து மக்களுக்கு உண்மையாக வழி கொண்டு வரணும். இந்த குண்டை யார் வச்சது, இந்த குண்டு குச்சி வச்சதுக்கு பின்னால் யார் வச்சு, இந்த சதி எப்படி நடந்தது, இது உண்மையாக முஸ்லீம் தீவிரவாதிகளா இல்லாட்டி இந்த தீ இந்த தீவிரவாத கும்பலை இப்படியான கும்பலை பாவிச்சு அரசியல் லாபத்துக்காக இந்த குண்டு நடத்த குண்டு வச்சு தாக்குதல் நடத்தப்பட்டதாண்ட உண்மை மக்களுக்கு தெரியணும். ஒட்டுமொத்த இலங்கை மக்களுக்கும் தெரியும், முஸ்லீம் சிங்கள தமிழ் மக்கள் எனக்கு தெரியும். அதுக்கு தான் இந்த மக்கள் அரசாங்கத்துக்கு வாக்களிச்சு வாக்களிச்சு இந்த அரசாங்கம் இதை துரிதப்படுத்தாத கதை நிலையில தான் இந்த அரசாங்கத்துக்கு எதிரான கருத்துக்கள் மேலோங்கி வருது. ஆகவே அரசாங்கம் அதை துரிதப்படுத்துறதுக்கு நாளாந்த விசாரணை ஆரம்பிச்சிருக்கு. அப்போ இப்போ முஜிபுர் ரஹ்மான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், இந்த வழக்கு ஏன் அவசர அவசரமாக நீங்கள் நடத்துறீங்க? அப்போ ஏப்ரல் மாதத்துக்கு முதல் இந்த வழக்கை முடித்து இதை ஒரு ஒரு அரசாங்கத்துக்கு கரைச்சல் இல்லாமல் முடிக்கிறதுக்கு இல்லாட்டில் யாரையாவது காப்பாற்றுறதுக்கு முயற்சிக்கிறீங்களான்னு கேட்குறாரு. இல்லை, அரசாங்கம் இதை துரிதமாக நடத்துறதுக்கு காரணமே மக்களுக்கு அவச மக்கள் அவசரப்படுறாங்க, மக்களுக்கு உண்மை தேவைப்படுது, மக்களுக்கு உண்மை என்னன்னு தேவைப்படுது, மக்கள் மக்கள் எதிர்பார்க்குறாங்க, மக்கள் அப்போ மக்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. அப்போ மக்கள் வந்து எதிர்பார்க்கறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் மக்கள் விரக்தி அடைஞ்சிக்கிறாங்க. இவ்வளவு காலம் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு நடந்த சம்பவம் இவ்வளவு காலம் இழுத்தடி எத்தனையோ ஜனாதிபதிகள் வந்து மாறியும் இந்த சம்பவம் இழுத்தடிச்சுன்னு போகிறதால மக்கள் விரக்தி அடைஞ்சிக்கிறாங்க. அனுரகுமார திசாநாயக்கா நம்பி வாக்களிச்சும் அனுரகுமார ஒரு வருஷமாகி நடக்கலன்னு சொல்லி அரச அரசாங்கத்தின் மேலே மக்கள் அபிவிருத்தி அதிருப்தி அடைஞ்சிக்கிறாங்க. ஆகவே மக் அரசாங்கத்துக்கு கடமை இருக்குது இதை துரிதமாக முடிச்சு இதுக்கு உண்மை என்னன்னு சொல்லி மக்களுக்கு சொல்கிறது. ஆனால் இதை புரியாமல் புரிஞ்சும் புரியாமல் வேணுமெண்டு அதாவது வந்து மொட்டு கட்சி வந்து இப்படி ஒரு சம்பவத்தை இந்த கதையை உருவாக்கி இதை வெளியே போட்டிருக்கு. இதை காவிக்கொண்டு ம தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த சஜித் பிரேமதாசன கட்சியினை கொண்டு திரியணும். இப்போ இவை வந்து இவைய பாவிக்கணும் மொட்டு கட்சின்னு சொல்லி இவை தெரியாமலே நடக்கணும். மொட்டு கட்சி வந்து இந்த இந்த மாதிரி கதைகளை உருவாக்கி வெளியே போகிறதில்ல, அவங்கள அவங்கள விட கட்டிக்காரங்கள் யாரும் இல்லை. அப்போ இந்த கதையை உருவாக்கி வெளியே போட்டால் தாங்கள் சொன்னால் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கன்னு சொல்லி இவை மூலமாக சொல்ல வைக்கணும். இவை அவைக்கு பாவிக்கப்படணும், இவை அவையால் பாவிக்கப்படணும், இவைக்கு அது தெரியாது. இவை தாங்கள் யூஸ் பண்ணுறாங்க தங்கள்னு சொல்லி தெரியாமலே இந்த முஜிபுர் ரஹ்மான் மாதிரி ஆட்கள் காய்ச்சி கொண்டு இருக்காங்க. இப்போ இதால் சஜித் பிரேமதாசாவை ஜனாதிபதி ஆக்கலாம், அடுத்த முறை ஜனாதிபதி ஆக்கலாம்னு எதிர் கனவு கண்டால் அது அது நடக்காது. என்னன்னு சொன்னால் இவங்களே அவங்க பாவிக்கிறாங்க. யார் மொட்டு கட்சி பாவிக்கிறாங்க. யாரோ ஒரு ஆளை காப்பாற்றுறதுக்காக வெளியால் வந்து சொல்கிறது நாங்கள் அவசரமாக இதை நடத்தணும், இந்த இது உண்மையை கண்டறியணும்னு சொல்லி மொட்டு கட்சி சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு உள்ளுக்கு ஒரு விருப்பம் இல்லை இதை முடிக்கிறதுக்கு, இதை இந்த விஷயத்தை முடிக்கிறதுக்கு. ஏன்னா யாரோ ஒரு பெரிய தலை உருளை போனா அவங்களுக்கு தெரியும். ஆனபடி அவங்க அதை மூடி மறைக்கிறதுக்காக தாங்கள் சொன்னால் நம்ப மாட்டாங்கன்னு சொல்லி சஜித் பிரேமதாச ஆக்களை தூண்டி விடுறது. இது தெரியாமல், இது தெரிஞ்சும் தெரியாமல் முஜிபுர் ரஹ்மான் ஆக்கள் தாங்கள் பெரிய கெட்டிக்காரங்க, தாங்கள் விவாதம் விவாதத்தில் திறமசாலிகள், தங்களை விட புத்திசாலிகள் இல்லை. இந்த இது ஐக்கிய மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்தியில் வந்து தங்களை மாதிரியான ஆட்கள் இல்லை, எல்லாரும் முட்டாள்களை நினைச்சு கொண்டு மக்களே முட்டாள்களை நினைச்சு கொண்டு இந்த மாதிரியான கருத்துக்களை முஜிபுர் ரஹ்மான் வெளியிட்டு வர தொடர்ச்சியாக முஜிபுர் ரஹ்மான கருத்துக்கள் இப்படித்தான் இருக்குது. முஜிபுர் ரஹ்மான் கடந்த காலங்களில் இந்த விவாதங்களை ஏன் கடந்த கோட்டாபாய அரசாங்கத்தின் காலத்தில் ஹரின் பெர்னாண்டோ, மனுஷ நாணயக்கார, முஜிபுர் ரஹ்மான் ஆக்கள் எல்லாம் தொலைக்காட்சி விவாதங்களில் போனால் இந்த சம்பவங்களை தான் பேசுறது. மொட்டு கட்சியையும் இந்த மஹிந்த ராஜபக்ச கும்பலையும் அடித்து நொறுக்கினதுவே தான். இந்த இதை விசாரிக்கணும், அவசரமாக விசாரிக்கணும், உடனடியாக விசாரிக்கணும், தொடர்ச்சியாக விசாரணை நடத்தணும், விசேட நீதிமன்றம் வேணும்னு சொன்னதுவே தான். ஆனால் இப்போ இவை ஏன் இப்படி சொல்லினோம்னு சொன்னால் இவை பாவிக்கப்படணும், இவைக்கே தெரியாமல் இவை பாவிக்கப்படணும். ஆனால் இவை இவை வந்து இந்த அரசாங்கத்துக்கு சேறு பூசம் பண்ணதுக்காக அமைச்சர்வான மாளிகையில் இதை விசாரிக்கணும்னு சொல்கிற குற்றச்சாட்டு வந்து பெரிய பாரதூரமான குற்றச்சாட்டு. மக்கள் என்ன நினைப்பாங்க, ஓ உண்மையிலே இவங்க யாரும் அமைச்சர்கள் மாதிரி இதை வச்சு என்னமோ செய்கிறாங்களோ, என்னமோ குமாந்திரன் ஏதோ ஒரு சூழ்ச்சி நடக்குதுன்னு சொல்லி மக்கள் நினைப்பாங்க. தெரியாத மக்கள் என்ன செய்வாங்க, அப்படி தான் நினைப்பாங்க. ஆனால் இது வந்து முஜிபுர் ரஹ்மான கட்சியையோ முஜிபுர் ரஹ்மான ஜனா பிரேமதாசாவையோ ஜனாதிபதி ஆக்கையில ஆக்கையிலாதுன்னு சொல்லி முஜிபுர் ரஹ்மானை புரிஞ்சு கொள்ளணும். தாங்கள் சொல்கிறது பச்சை பொய், பாராளுமன்றத்தை எதை வேணுமென்னாலும் பேசலாம்ன்றதுக்காக இந்த விஷயங்களை மக்களை முட்டாளாக்கிற விதமாக இந்த மாதிரி பேசி இந்த மாதிரி விஷயங்களை வந்து இந்த மாதிரி ஒரு சென்சிட்டிவான விஷயங்களை வந்து மக்களிடத்துல கொண்டு போய் தாங்கள் பெரிய ஒரு பேர் வாங்கலாம்னு சொன்னால் அது நடக்காத விஷயம். என்னன்னு சொன்னால் அரசாங்கம் தீர்க்கமாக இருக்குது இதை வெளியே கொண்டு வரதுக்கு, அதால் வந்து துரிதமாக நடத்தணுன்றதுக்காகத்தான் நாளாந்த விசாரணையை நாளாந்த வழக்கு நடத்தி கொண்டிருக்கு, நாளாந்தம் விசாரித்து வழக்கு நடத்தி கொண்டிருக்கு. இதில் அச்சமடைஞ்ச கூட்டம் சஜித் பிரேமதாச அந்த கட்சியை கட்சியில் இருக்கிற ஆட்களை தூண்டி விடுது. தூண்டி விட்டோன்னே இவங்கள் நினைக்கிறாங்க, ஓ இந்த பாயிண்ட்ஸை பேசினா எங்களுக்கு நல்ல பேர் கிடைக்குமென்று. கிடைக்காது. நீங்கள் அவங்களால பாவிக்கப்படுறீங்க. மொட்டு கட்சியால் நீங்கள் ச சஜித் பிரேமதாச கட்சி உறுப்பினர்கள் எதிர்கட்சி தலைவர் கூட பாவிக்க பாவிக்கப்படுற என்பதை அவர் புரியாமல் நடக்கிறாங்க. ஆகவே மக்கள் ஒன்றை புரிஞ்சு கொள்ளணும். அங்கே அமைச்சர் பங்களாவும் இல்லை, அமைச்சர் மேலே அங்கே தங்கி இருக்கவும் இல்லை. அது ஒரு அரசாங்க கட்டிடம். அந்த கட்டிடத்தை அரசாங்கம் நீதி அமைச்சுக்கு வழங்கியிருக்கு. இந்த வழக்குகளை துரிதமாக நடத்தி முடிக்கிறதுக்கு அந்த கட்டிடத்தை பாவிக்க சொல்லி அது ஒரு தற்கா நீ நீதிமன்றமாக அங்கே நடக்குது. ஆகவே அது அமைச்சர் பங்களாவும் இல்லை, ஒன்றும் இல்லை. முஜிபுர் ரஹ்மான் சொல்கிறது பச்சை பொய். அவர் பச்சை பொய்யை வந்து நீதிமன்றத்தில் அவிட்டு விடுறாரு, அந்த பாராளுமன்றத்தில் அவிட்டு விடுறாரு. பாராளுமன்றத்துக்குள்ள என்னத்தையும் பேசலாமே. அர்ஜுன ரணதும் அர்ஜுன அர்ஜுன ராமநாதன் பேசின விஷயங்களை வெளியே பேசினா அர்ஜுனா இப்போ உள்ளுக்கு இருக்கணும். ஆகவே வெளியே அங்கே உள்ளுக்கு என்னத்தையும் பேசலாம். மக்கள் இதில் வந்து தெளிவாக இருக்கணும். அங்கே அமைச்சர் மேல மாளிகைகளோ ஜனாதிபதி மாளிகைகளோ வழக்கு நடக்கல. அரசாங்கத்தின் அரசாங்கத்துக்கு சொந்தமான கட்டிடத்தை நீதி அமைச்சர் கொடுத்திருக்குது. ஏற்கனவே ஒரு அமைச்சர் பாவிச்ச கட்டிடத்தை, கடந்த கால அமைச்சர் ஒரு ஆள் பாவிச்ச கட்டிடத்தை நீதி அமைச்சர் கொடுத்திருக்கு. அவ அந்த கட்டிடத்தில் இந்த வழக்கு நடந்து கொண்டிருக்குது உண்மையை தவிர முஜிபுர் ரஹ்மான் சொல்றதுல எந்த விதமான உண்மையும் இல்லை. இவங்களை விட்டு விடுற பொய்களில் நம்ப வேண்டாம்னு சொல்லி தான் மக்களை கேட்டுக்கொள்கிறேன்னு சொன்னால் மக்கள் வந்து சில நேரம் குழப்பம் அடைவாங்க. இது என்ன இப்படி நடக்குது, இந்த அரசாங்கத்தை நாங்கள் தெரிவு செய்தோம், இதில் ஒரு எந்த பிரயோசனமே இல்லையேன்னு சொல்லி மக்கள் குழப்பம் அடைவாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். நான் நீண்ட நம்ம தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு முடியாமல் இருக்குன்னு சொன்னால் இந்த நோய் எனக்கு கொஞ்சம் இன்னும் எனக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால, ஆகவே மன்னிச்சுக்கொள்ளுங்க. மக்கள் வந்து இதை அலசி ஆராய்ஞ்சி தான் பார்க்கணும். நாங்கள் எடுத்த வீச்சுக்கு நியூஸில் பார்த்தோன்னா நம்பக்கூடாது இவங்களை. இவங்க வந்து தங்களோட அரசியல் லாபத்துக்காக, தங்களோட கட்சியை வெல்ல பண்ணுறதுக்காக, இந்த அரசாங்கத்துக்கு சேறு பூசுறதுக்காக அவங்க செய்கிற நல்லதுகள் எல்லாத்தையும் இவங்கள் மறுபக்கமாக அடுத்த பக்கமாக திருப்பி மக்களுக்கு போட்டு கொடுத்து கொண்டு போட்டு சொல்லி கொண்டிருக்காங்க பாராளுமன்றத்தில். அப்போ யாரை நினைப்பா நினைப்பாங்களேன்னு தெரியுமா? பாராளுமன்றத்தில் பேசுனாங்க உண்மையானு சொல்லி நினைப்பாங்க. இன்னொரு பத்து வருஷம் பிறகு ஹன்சாட் எடுத்து பார்த்தா முஜிபுர் ரஹ்மான் இப்படி பேசிக்கிறார். அப்போ இந்த நாட்டில் எதிர்கால சந்ததி நினைக்கும்னு சொன்னால் இந்த நாட்டில் அமைச்சர் மேல மாளிகைகள்லாம் வழக்கு பேசிக்கிறாங்க நினைக்கும். அதே மாதிரி இது வந்து ஒரு பாரதூரமான விஷயம். முஜிபுர் ரஹ்மான் விளங்காம கதைச்சுருக்கா தன்னை கட்சியின் இருக்கக்கூடிய வாக்கு வங்கியம் இல்லாமல் செய்கிறதுக்கான கருத்துக்களை தான் முஜிபுர் ரஹ்மானும் சஜித் பிரேமதாசா போன்றவர்களும் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்காங்க என்று கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். போமிஸ்துதி.